உயிர்களை கத்தி எடுத்து கொல்வது மட்டும் இல்லை, கத்தியை விட கூர்மையானது நம்முடைய நா அப்படின்னு நம்ம ஞானிகள்லாம் சொல்லியிருக்காங்க. யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு. உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது? ஒரு சினிமா பாடல். அது நயவஞ்சகரின் நாக்கு தான் அதுன்னுவார். தெளிவான பதில். இப்போ இந்த நாக்கு எவ்வளோ பெரிய கத்தி. ஒரு மனைவிடத்தில் கணவன் ஒரு வார்த்தையை சொல்லிடுறார், அது ஊட்ட விட்டு ஓடியே போகுது. அப்புறம் ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து. கணவனை ஒரு வார்த்தை சொல்லுவோம், மனைவி அடுத்த நிமிஷம் அவர் இல்லாமல் போகிறார். எங்கிட்டே வந்து சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லைங்க, சும்மா ரெண்டு வார்த்தை சொன்னால் புறப்பட்டு போனார், சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது. இந்த சத்துவ குணம் மேலோங்குச்சு அப்படின்னா உங்களுக்கு எனக்கும் வார்த்தைகளை ரொம்ப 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 பார்த்து பயன்படுத்துவோம், யோசிப்போம். அங்கேயே நமக்கு உள்ளே எண்ணுகின்ற இடத்துலையே ஒரு ஃபில்டர் ஒன்று ரெடி ஆகிடும். அது கொஞ்ச நாளைக்கு தான் அந்த ஃபில்டர் வேலை செய்யும். அதுக்கப்புறம் ஃபில்டர் தேவையில்லை, அத்தனையும் தூய்மையாகவே வந்துக்கிட்டு இருக்கும். ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் வடிகட்டி வேணும். இது வரைக்கும் வந்து போச்சு, இன்னும் நின்றுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் என்ன பேசுவேன்னு தெரியாதுன்னுவார். அப்போ தெரியுது அவருக்கு, வந்து போச்சு. எது வரைக்கும் வந்து போச்சு தெரியுது, எங்கே இருக்குது, எது வரைக்கும் வந்து போச்சுன்னு தெரியுது. அப்போ அவருக்குள்ளேயே அது வருவதை தெரிந்து கொள்கிறார். அதான் பெரிய விஷயம். கோபம் வருது, வருவது தனக்கு தெரியுது, அதான் பெரிய விஷயம். கோபம் வந்த பிறகு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கோவப்பட்டேனே, நான் கோவப்பட்டேன், நான் கோவப்பட்டேனே, என்னத்தை கோவப்பட்டேன்? அதனால் கோவப்படுங்க, எதிரிட்ட ஜீவன் மீது கோவப்படுங்க, கோபத்தினுடைய விளைவுகளை அனுபவிங்க, கோபத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க, கோபத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஆனால் அந்த ஜீவன் சிதைவுறாத வண்ணம் கோவப்படணும். கோவப்படுறதுலையும் ஒரு அளவு இருக்குது. குணவானாக இருந்து கோபவானாக இருக்கிறவர்களையும் பார்த்துருக்குறேன், கோபவான்களாக இருந்து குணவான்களாக மாறியவர்களையும் பார்த்துருக்குறோம். வாழ்க்கையில் குணத்தை சம்பாதிக்கிறது தான் பெரிய விஷயம். நல்ல குணத்தை சம்பாதித்து கொண்டால் உங்களை எல்லாமே சேர்ந்து விடும். உங்களுக்கு இல்லாதது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட இல்லாதது கோபம். உங்களோட கோபம் இல்லாதவொடனே எல்லாம் வந்து சேர்ந்துடும். இது ஞானிகள் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நாம் ப்ராக்டிஸ், கொஞ்சம் ப பயிற்சி, கொஞ்சம் பழக்கம் பண்ணி பார்க்கலாமே. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. உங்களை என்ன கர்லாக்கட்டை எடுத்துனா தினம் சுத்த சொல்கிறாரு, இல்லை சைக்கிள் எடுத்துன்னு ஒரு பத்து கிலோமீட்டர் போக சொல்கிறாரு. ஒன்றுமே கிடையாது. எங்கேருந்து வருதுன்னு கவனி, நில், கவனி, செல்.